குட்டி, இந்தா சாப்பிடு.
பாட்டி, என்ன பாட்டி இது?
பால்கோவாடா, ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிடு.
ம் ம் சூப்பரா இருக்கு பாட்டி.
வைரவேல் மாமாக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவன் ஊர்ல இருந்து வந்ததுமே நான் இன்னொரு தடவை செஞ்சு தரேன்.
ம் சரி.
சுவாமியே சரணமையப்போ. அம்மா வணக்கங்கம்மா. அம்மா ரஞ்சனி இல்லைங்களாம்மா?
ரஞ்சனி வெளியில போயிருக்கா.
ஓ, கோயிலுக்கு போயிருந்தேன், அதான் ரஞ்சனிக்கு பிரசாதம் கொடுக்கலான்னு வந்தேன்.
கொடுங்க, நான் கொடுத்துட்றேன்.
நீங்களும் எடுத்துக்கங்கம்மா. விபூதி வச்சுக்கோங்க, பாப்பாக்கும் வச்சு விடுங்க. அம்மாவை இது வரைக்கும் நான் இங்க பார்த்ததே இல்லைங்களே.
நான் வைரவேலோட அம்மா, இப்பதான் வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? ரொம்ப சந்தோஷம்மா.
உக்காருங்க.
இருக்கட்டுங்க. நம்ம வேலு அடிக்கடி உங்களையும் ரஞ்சனியும் பத்தி தாம்மா என்கிட்ட அப்படி பேசுவாப்புல. ரொம்ப தங்கமான பையன்மா. இந்த சின்ன வயசுலயே ஆனா அவ்வளவு பக்குவமா இருக்காப்புல. என்ன இருந்தாலும்மா இன்னொருத்தர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் பண்ற மனப்பக்குவம் யாருக்குமே வராதுமா. வேலு இங்க இல்லாதது எனக்கு கை உடைஞ்ச மாதிரியே இருக்குமா. ஏன்னா நான் ஒரு ஒண்டிக்கட்டம்மா. எனக்கு இங்க குடும்பம் குட்டின்னு எதுவும் இல்லைம்மா. பெத்த பசங்க ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டானுங்க. முன்னாடியாவது அடிக்கடி போன்ல பேசிட்டு இருப்பானுங்க. இப்ப அதுவும் குறைஞ்சு போச்சுமா. என்னதான் காசு பணம் இருந்தாலும் அனாதை மாதிரி வாழ்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாதும்மா. ஆனா ஒண்ணுமா, என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு பழகுனது வேலுவும் ரஞ்சனியும் மட்டும்தாம்மா. அதான் இப்ப வேலு இல்லையே. அதாம்மா சபரிமலைக்கு மாலையை போட்டேன்.